Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இப்போ ரீசெண்டாக வந்து கவர்மெண்ட் ஜிஎஸ்டியில் வந்து டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறது வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சிறிய சிறிய கார்களும் ஒரு மிட் சைஸ் இருக்கிற கார்களோட விலை வந்து இறங்குறதா சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்குறப்ப யாரெல்லாம் வந்து கார் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப லோனு வந்து நம்ம எப்படி வாங்குறது, இந்த வீடியோவில் வந்து எஸ்பிஐயில் இருக்கிற ஃபுல் ப்ராசஸை பற்றி பார்க்க போகிறோம். ஃபுல் பார்ட் பை பார்ட் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்து நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் எஸ்பிஐ மாத்திரம் இல்லாமல் வேறு எந்த ஒரு பேங்க்கில் போனாலும் இதே மாதிரியான ப்ராசஸ் தான் இருக்கும். அப்படி வந்து நம்ம லோன் வாங்குறதுக்கு முன்னாடி என்ன விஷயங்களை வந்து கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படிங்கிற பலவிதமான விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறது மூலம் நீங்கள் திருப்பி போய் இன்னொரு இடத்துல போய் கார் லோன் வாங்குறதுக்கு வந்து தேட வேண்டிய தேவை இருக்காது அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலியம் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஒரு வெப்சைட் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டில் வந்து நான் எப்படி ஒன் குரோர் வந்து அச்சீவ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு செயல்முறை விளக்கமாக வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நான் எந்த ஃபண்டில் போட்டிருக்கேன், என்ன போர்ஷன்ஸில் போட்டிருக்கேன் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நான் போட்டிருக்கேன். அடுத்தது சப்போஸ் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ஒன்றுமே தெரியாத நபராக இருந்தால் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றின full detail A to Z வந்து நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட வந்து ஒன் டு ஒன் மீட்டிங் வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் ஒன் டு ஒன் மீட்டிங் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எந்த பேங்க் வந்து பெஸ்ட்டான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சப்போஸ் நீங்கள் இவி அல்லது டீசல் வாங்குறதா இருந்தாலும் சரி அல்லது பெட்ரோல் இன்ஜின் வாங்குறதா இருந்தாலும் சரி அதற்கு லோன் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, இவி பர்ச்சேஸ் பண்ணுறப்ப அதற்கு இன்னும் நமக்கு என்னென்ன ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் எதுவும் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் சப்போஸ் நீங்கள் லோன் எடுக்கிறதா இருந்தால் அந்த உங்களோட லோன் எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். லோன் அமௌண்ட் வந்து எவ்வளோ கொடுப்பாங்க பேங்கு, அதுக்கப்புறம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ப்ராசஸிங் ஃபீஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன டாக்குமெண்ட் சார்ஜஸ் இருக்குது, என்னென்ன ஹிடன் சார்ஜஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகலாம். லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி எந்த அளவு வந்து நம்ம லோன், அதாவது கடனை வந்து காலம் வந்து நம்ம எடுக்கணும், ரொம்ப வந்து காலம் எடுக்காமல் நம்ம வந்து எந்த அளவு வந்து ஷார்ட் பண்ணி நம்ம லோன் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு வெஹிக்கிள் லோன் வாங்கணும்டா அந்த லோன் ப்ராசஸை வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறது அவசியம். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு லோன் வாங்கணும், அதாவது ஒரு கார் பர்ச்சேஸ் பண்ணணுங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு ஷோரூமில் போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த கார் எந்த கார் வாங்கலாமோ அதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. அதுலேருந்து அந்த நிறுவனத்துலேருந்து அந்த கார் ஷோரூம்லேருந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு கொட்டேஷன் நீங்கள் வாங்கிட்டு வருவீங்க. அந்த கொட்டேஷனை வாங்கிட்டு வந்து ஒரு பேங்க்கில் போய் நீங்கள் அப்ரோச் பண்ணுவீங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், எஸ்பிஐயில் வந்து என்னென்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்குறப்ப இந்த கொட்டேஷன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட லோன் வந்து உங்களோட சிபில் ஸ்கோர் எப்படி இருக்குது என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அப்ரூவல் பண்ணுவாங்க.
சப்போஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், உங்களோட லோன் அப்ரூவ் ஆகிடுச்சு. இதற்கு அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து எஸ்பிஐலேருந்து என்ன பண்ணுவாங்க, டைரெக்டாக வந்து அந்த பேங்க் வந்து ஃபுல் பேமெண்ட் லம்சமாக வந்து ஒரு பேமெண்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் வந்து கார் வாங்குறதோட வேல்யூவில் ஒரு டென் பர்சன்ட் வந்து நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். அப்போ தான் வந்து ஏன் அந்த மாதிரி ஒரு டென் பர்சன்ட் உங்கள்கிட்ட வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காரை வந்து ஒரு ஷோரூம்லேருந்து இறங்கிடுச்சுனாலே வந்து கார் எல்லாம் வந்து ஒரு டிப்ரிஷியேட்டிங் அசெட் அப்படிங்கிறதுனால அதோட வேல்யூ குறைஞ்சிரும். ஸோ அப்படி இருக்கிறப்ப சப்போஸ் உங்களாட்டி வந்து லோன் பே பண்ண முடியல அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ரிகவர் பண்ணுறதுக்காக தான் வந்து ஒரு டென் பர்சன்ட் வந்து உங்களை கட்ட வைக்கிறது. ஸோ அப்படி கட்ட வைக்கிறதுனால உங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கும். நீங்களும் வந்து கார் லோனு திருப்பி நீங்கள் அடைக்கணும். நான் வந்து ஏற்கனவே வந்து இவ்வளவு தொகை நான் செலுத்தியிருக்கேன் அப்படிங்கிறத அந்த ஒரு ஒரி உங்களுக்கு மைண்டில் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ உங்களை ஒரு பொறுப்பாளியாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேமெண்ட் உங்களை பண்ண சொல்கிறது. ஸோ இப்படி பார்க்குறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேங்க் வந்து காருக்கு வந்து ஃபுல் பணத்தையும் பே பண்ணிவிடுவாங்க. பே பண்ணதுக்கப்புறம் அந்த கார் வந்து உங்கள் பேரில் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. கார் வந்து பேங்க் பேரில் தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த லோனை வந்து நீங்கள் கம்ப்ளீட் ஆகும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து இந்த இது வந்து ஹைப்போதிகேஷன் சொல்லுவாங்க. இந்த ஹைப்போதிகேஷன் வழியாக என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கார் வந்து அந்த பேங்கோட பேரில் தான் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இஎம்ஐ செலுத்தி உங்களோட அந்த பேமெண்ட் டேர்ம் நீங்கள் பூர்த்தி செய்யும் பட்சத்தில் வந்து இந்த காரை வந்து திருப்பி உங்கள் பேரில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் ப்ராசஸ். இது வந்து எந்த கார் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி இதே மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும். ஓகே, நம்ம லோன் வாங்குறதுக்கு முன்னாடி நமக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் எஸ்பிஐ வழியாக போய் நீங்கள் லோன் வாங்கும் பட்சத்தில் உங்களுக்கு குறைந்தபட்ச சேலரியாக பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய் இருக்கணும். சப்போஸ் நீங்கள் ஓனாக ஒரு பிஸ்னஸ் நீங்கள் நடத்துகிறீங்க அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து குறைந்தபட்சமாக நீங்கள் மூணு லட்ச ரூபாய் வந்து நீங்கள் ஐடிஆர் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணியிருக்கணும். சப்போஸ் நீங்கள் விவசாயம் வழியாக வந்து இன்கம் ஜெனரேட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்களும் வந்து குறைந்தபட்சமாக வந்து ஒரு நாலு லட்ச ரூபாய் வந்து ஐடிஆர் ஃபைல் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் மாத்திரம்தான் உங்களுக்கு லோன் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து இன்கம்மை பொறுத்த வரைக்கும். சப்போஸ் உங்களோட அந்த இன்கம்ங்கிறது வந்து சப்போஸ் நீங்கள் அக்ரிகல்ச்சர் பண்ணும் பட்சத்தில் வந்து அந்த நாலு லட்ச ரூபாய் நீங்கள் பூர்த்தி பண்ணாட்டி சப்போஸ் உங்களோட ஒய்ஃபோ அல்லது குடும்பத்தில் வேறு யாராச்சும் நபர் வந்து இதே மாதிரி அக்ரிகல்ச்சர் பண்ணாங்கன்னா விவசாயம் பண்ணும் பட்சத்தில் அவங்களையும் சேர்த்துக்கிட்டு நீங்கள் இந்த லோனுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் டூ வீலர் லோன் வாங்கணுன்ற விருப்பப்பட்டீங்கன்னா குறைந்தபட்சம் உங்களோட சேலரி வந்து ஒன் பாயிண்ட் எயிட் லேக்ஸாக இருக்கணும். அடுத்தது எலிஜிபிள் லோன் அமௌண்ட்டை பற்றி பார்க்கலாம். எலிஜிபிள் லோன் அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸோரூம் ப்ரைஸ்னு ஒன்று இருக்கும், ஆன் ரோடு ப்ரைஸ்னு ஒன்று இருக்கும். எப்பயுமே வந்து இந்த லோன் கால்குலேஷன் எல்லாம் பண்ணுறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு ப்ரைஸில் தான் வந்து அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த ஆன் ரோடு ப்ரைஸஸில் பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் இருந்துச்சுன்னா அது வந்து எக்ஸோரூம் ப்ரைஸாக இருக்கும். பட் அதே நேரத்தில் நீங்கள் ஆன் ரோடு ப்ரைஸு கொண்டு வரப்போ அதுக்கு வந்து ரோட் டேக்ஸு அது மற்ற மற்ற சார்ஜஸ் எல்லாம் பே பண்ணி எப்படியும் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்துடும். அந்த பதினஞ்சு லட்ச ரூபாயில் வந்துச்சுன்னா அதில் வந்து நைன்ட்டி பர்சன்ட் தான் வந்து உங்களுக்கு லோன் கிடைக்கும். அதை தான் வந்து ஆன் ரோடு ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் எஸ்பிஐயில் வந்து நீங்கள் லோன் வாங்கும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு ஆன் ரோடு ப்ரைஸில் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் வந்து நீங்கள் உங்களோட நீங்கள் ஒரு லாயல்ட்டி கஸ்டமராக இருக்கும் பட்சத்தில் வந்து உங்களோட அந்த லோன் அமௌண்ட்டுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த லாயல்ட்டிங்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் எஸ்பிஐயில் பொறுத்த வரைக்கும் இந்த லாயல்ட்டிங்கிறதுக்கு வந்து மூன்று விதமான கேட்டகரி வச்சுருக்காங்க. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃபண்டிங் பண்ணுறாங்க. அந்த டீட்டெயில் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த லாயல்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் கஸ்டமராக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் வந்து குறைந்தபட்சமாக வந்து உங்களோட மினிமம் இன்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாவாக இருக்கணும். சப்போஸ் ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்குது, அந்த ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து அஷ்யூர்ட் பண்ணி நீங்கள் லோன் வாங்க முடியும். அப்படி வாங்குறப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்க கொடுக்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. உதாரணமாக ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கார் வேல்யூவில் இருக்கணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்ச ரூபா கார் நீங்கள் லோன் அப்ளை பண்ணுறப்போ வந்து உங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு லட்ச ரூபாய் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஒரு இவி எலக்ட்ரானிக் கார் லோன் வாங்குறதா இருந்துச்சுன்னா அதற்கு என்ன ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சில கார்களை அவங்க குறிப்பாக வச்சுருக்காங்க. இதில் வந்து டாடா டியாகோ இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நெக்ஸான் இவி இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு செலக்டிவ் மாடலுக்கு தான் வந்து அவங்க அப்படிப்பட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட்ங்கிறத கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதில் மற்ற பிராண்டுகளை பொறுத்த வரைக்கும் சப்போஸ் நீங்கள் ஹைண்டை வாங்குறதா இருந்தாலோ அல்லது மற்ற மற்ற எம்ஜி இப்படிப்பட்ட கார் நீங்கள் இவி பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் அவங்க நைன்ட்டி பர்சன்ட் தான் வந்து கொடுப்ப கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது லோன் எலிஜிபிலிட்டி அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்களோட சேலரி வந்து இருபதாயிரம் ரூபாய் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து போய் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் காரு வந்து நீங்கள் லோன் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஏன்டா அதற்கும் வந்து லிமிட்டேஷன் இருக்குது. அதாவது உதாரணமாக வந்து இதில் உங்களோட சேலரி இருபதாயிரம் இருக்கும் பட்சத்தில் அதுலேருந்து வந்து மாதம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மாதம் அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உதாரணமாக வந்து இருபதாயிரம் ரூபா நீங்கள் சேலரி வாங்கும் பட்சத்தில் வந்து நாற்பத்தெட்டு வாட்டி வந்து அதை மல்டிப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது வர்ற தொகை தான் வந்து அவங்க லோனாக கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து உங்களுக்கு ஒம்பது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வந்து லோன் கிடைக்கும். நீங்கள் பதினஞ்சு லட்ச ரூபா நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவு தான் எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் லோன் அப்ளை பண்ணுறது சிறந்தது. கரண்ட்லி வந்து லோன் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா லோன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஒன்று ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிட்டு இருக்குது. ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் ரேட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் இன்றைக்கி ரேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்போஸ் இன்றைக்கி ரேட்டில் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் லோனுக்கு வந்து நைன் பாயிண்ட் டூ பர்சன்ட் இருக்குது. இதுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லோனை அடைச்சி முடிகிற வரைக்கும் தொடர்ந்து நைன் பாயிண்ட் டூ வழியாக தான் வந்து நீங்கள் அடைச்சி முடிக்க வேண்டியிருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம சப்போஸ் ஃப்ளோட்டிங் ரேட் வழியாக நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃப்ளோட்டிங்கில் என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்பிஐ வந்து வட்டி விகிதங்களை குறைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நைன் பாயிண்ட் டூவாக இருக்கும் பட்சத்தில் மேலும் வந்து வட்டி விகிதம் இன்னொரு இருபத்தஞ்சி பேசிஸில் வந்து குறைச்சாங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து இந்த நைன் பாயிண்ட் டூங்கிறதுக்கு பதிலாக வந்து நைன் பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ எப்பயுமே வந்து லோன் எடுக்கிறதா இருந்தால் ஃப்ளோட்டிங் பேசிஸில் எடுங்க, அதுதான் வந்து சிறந்தது. இது வந்து சப்போஸ் நெகட்டிவாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா சப்போஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைக்கிறதுக்கு பதிலாக வந்து அதிகப்படுத்தினாங்கன்னு வச்சிங்கன்னா உங்களோட அந்த வெஹிக்கிள் லோனோட அந்த சார்ஜஸ்ங்கிறது அதிகமாகும். பட் இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகபட்ச ரேட்லேருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ ஃப்ளோட்டிங் ரேட்டில் எடுக்கிறது நல்லது அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நான் சொன்னது வந்து ஃப்ளோட்டிங் ரேட் வழியாக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் எடுக்கிறது நல்லது. கரண்ட்லி பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து இப்போ ஃப்ளோட்டிங் ரேட்டாக இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் உங்களோட சிபில் ஸ்கோர் வந்து எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இந்த ரேட்டில் கொடுக்குறாங்க. சப்போஸ் உங்களோட சிபில் ஸ்கோர் குறையும் பட்சத்தில் அதுக்கு வந்து என்னென்ன ரேட் வச்சுருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் இங்கே பாருங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ சிபில் ஸ்கோர் குறையுதோ அதற்கு தகுந்த மாதிரி அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறது மாறுபடும். இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா வந்து இதில் குறை இதில் குறைந்தபட்சமாக சப்போஸ் உங்களோட சிபில் ஸ்கோர் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கும் பட்சத்தில் வந்து நைன் பாயிண்ட் நைன் ஜீரோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்பயுமே வந்து சிபில் ஸ்கோர் வந்து நல்லபடியாக மெயின்டைன் பண்ணுறது தான் சிறந்தது. அதற்கு தான் வந்து இப்படிப்பட்ட விஷயங்களை வச்சுருக்காங்க. சப்போஸ் இவி காருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, நம்ம வந்து ஏற்கனவே பார்த்ததெல்லாம் வந்து பெட்ரோலோ அல்லது டீசலை பற்றி பார்த்தோம். இவி காருக்கு வந்து எதுவும் டிஸ்கவுண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா இவி காரை பொறுத்த வரைக்கும் நைன் பாயிண்ட் ஒன் ஜீரோன்னு வச்சுருக்காங்க. இதோட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோலேருந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபைவ் வரைக்கும் இருக்குது. அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தது வந்து நைன் பாயிண்ட் டூ ஜீரோ அப்படின்னு சொன்னோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவியில் வந்து வெறும் வந்து zero point one zero percent தான் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற நிலமையில பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயோட அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறது அதிகமாக தான் இருக்குது. பட் அதை விட வந்து மற்ற மற்ற பேங்க்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆல்டர்னேட்டிவாக வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்ட்ரல் பேங்கை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது வந்து கனரா பேங்க். இது ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா கரண்ட்லி மற்ற பேங்க்லாம் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் டூ ஜீரோலேருந்து எயிட் பாயிண்ட் த்ரீ ஜீரோ வரைக்கும் கொடுக்குறாங்க. பட் மேபி அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் படலாம். பட் எஸ்பிஐயோட அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் லோன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் சப்போஸ் உங்களோட லோன் வந்து அப் டு அஞ்சு லட்சம் வரைக்கும் இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் எழுநூற்றம்பது ரூபா வந்து நீங்கள் ஜிஎஸ்டி பே பண்ண வேண்டியிருக்கும். சப்போஸ் அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்ச ரூபாய் இருக்கும் பட்சத்தில் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வச்சுருக்காங்க. சப்போஸ் பத்து லட்சத்துக்கு மேலே இருக்கும் பட்சத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து ப்ராசஸிங் ஃபீஸாக வச்சுருக்காங்க. சப்போஸ் நீங்கள் லோன் எடுத்துட்டீங்க, இந்த லோனை வந்து சீக்கிரமாக அடைக்க விரும்புகிறீங்க, அப்படி இருக்கும் பட்சத்தில் அதற்கு எதுவும் சார்ஜஸ் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் லோன் எடுக்கிறது சிறந்தது. அப்படி பார்க்குறப்ப வந்து சப்போஸ் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ப்ரீ க்ளோஸ் பண்ணிங்கன்னா வந்து எந்த சார்ஜஸும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா வந்து குறைந்தபட்சமாக வந்து டூ பர்சன்ட் வந்து அந்த ஃபோர் க்ளோசர் சார்ஜஸ் இருக்குது. ஸோ அந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் லோன் எடுக்கிறத பற்றி தீர்மானிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அது மாத்திரம் இல்லாமல் சப்போஸ் நம்ம ஒரு வெஹிக்கிள் லோன் வாங்குகிறோம். இப்போ பேங்க்லனா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஏழு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம ஏழு வருஷம் எடுக்கலாமா, ஏன்டா நமக்கு வந்து அந்த இஎம்ஐ தொகைங்கிறது கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அப்படி கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து குறைந்தபட்சமாக நாலுலேருந்து ஐந்து வருடங்களுக்குள்ள எவ்வளோ சீக்கிரம் உங்களோட லோனை நீங்கள் க்ளோஸ் பண்ணணுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து க்ளோஸ் பண்ணுறது நல்லது. ஏன்டா நீங்கள் தேவையில்லாமல் இன்ட்ரெஸ்ட் ரேட் நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஓ எஸ்பிஐயில் போய் லோன் அப்ளை பண்ணுறப்ப என்னென்ன ப்ராசஸில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஃபுல் டீட்டெயில், அதாவது லோனை நீங்கள் எடுக்கணும்னா என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து கவனத்தில் எடுக்கணும் அப்படிங்கிறத ஏ டு Z நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இதற்காக நீங்கள் வந்து இன்னொரு இடத்துல போய் தேடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லா பேங்க்லையும் நீங்கள் போனாலும் இதுதான் ப்ராசஸ், இப்படி தான் இருக்கும்.
I hope இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வெஹிக்கிள் லோனை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப டீப்பான ஒரு அனாலிசிஸ் எடுத்து கொடுத்துருக்கேன் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அப்படி ஷேர் பண்ணிங்கனால தான் வந்து மற்றவங்களுக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் போய் சேரும். இந்த வீடியோ பிடிக்கும் பட்சத்தில் இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.